இன்றைக்கு மர்வான் பிஷாரா அவர்கள் பேசுகிற நேரத்தில் அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு எதிரான எண்ணப்பாடுகள் மாற்றம் அடைகிறது என்கிற ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறாரு. லெபனானுடைய தேசிய பாதுகாப்பு தொடர்பாகவும் எங்களுடைய ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துவது என்பது தொடர்பாகவும் நாங்கள் நேரடியாக அரசாங்கத்தோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம், இதுதான் நாங்கள் தெரிவித்த கருத்து என்று சொல்லியிருக்கிறார். பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக எதிர்வருகிற ஜூன் மாதத்தில் நாங்கள் அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மக்ரான் வெளியிட்டிருக்கிறார் என்பதுதான் அந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. 1000 இஸ்ரேலிய ராணுவத்தைச் சேர்ந்த ரிசர்வ் படையைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேல் யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கிற கடிதத்தை இஸ்ரேலுடைய ராணுவ தளபதிக்கு பல எதிர்ப்புகளை, அந்த கடிதம் கிடைச்சிடக்கூடாதுன்னு அவங்க என்ன காரியங்கள் எல்லாம் பண்ணாங்களோ அதை மீறி அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 552வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநில பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 552 நாட்களை இன்றோடு தாண்டுகிற இதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய பலாதா அகதிகள் முகாமை சுற்றி வளைத்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் காசாவுக்குள் இருக்கக்கூடிய சுஜாயியா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பயங்கரமான தாக்குதல்களை முன்னெடுத்து வருகிறது. இதுவரைக்கும் 19 சகோதரர்கள் அங்கே கொல்லப்பட்டு ஷஹீதாகி இருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் அல் ஜசீராவினுடைய பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் 42க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில அல் ஜசீராவினுடைய மிக முக்கியமான சர்வதேச ஆய்வாளராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாரா அவர்கள் இது தொடர்பாக ஒரு முக்கியமான கருத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் பேசுகிற நேரத்தில் இஸ்ரேல் காசாவுக்குள் நடத்தி வரக்கூடிய தற்போதைய தாக்குதல்கள் தொடர்பான ஒரு வாதத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். அந்த வாதத்தை அவர் சொல்லும் போது இந்த தாக்குதல்கள் எல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஸ்கேல் கில்லிங், இந்த தாக்குதல்கள் தொழில்துறை ரீதியிலான தாக்குதல்கள் என்று அவர் வர்ணித்திருக்கிறார். அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த தாக்குதல்கள் இதற்கு முன்பதாக நடந்த தாக்குதல்களை விட வித்தியாசமானதாக இருக்கிறது. இந்த தாக்குதல்களில் எவ்விதமான உணர்ச்சிகளும் இல்லை, கொன்று குவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது.
எந்த விதமான கணக்கீடுகளும் இதிலே இல்லை. எத்தனை பேரை வேணும்னாலும் கொள்ளுங்க என்கிற ரீதியில தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. அதே போன்று இராணுவ இலக்குகள் எதுவுமே இதிலே இல்லை. இராணுவ ரீதியிலாக நாங்கள் இந்த இடத்துல பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள், இந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க என்று இலக்கு வைத்துத்தான் இராணுவம் தாக்குதல் நடத்த வேண்டும். அப்படி எந்த தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தவில்லை. எந்த இடத்தில் வேண்டுமானாலும் யார் மீது வேண்டுமென்றாலும் நீங்கள் எப்படியான தாக்குதல்களையும் நடத்தலாம் என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு இண்டஸ்ட்ரியல் ஸ்கேல் கில்லிங் என்கிற வகையில் தொழில்துறை ரீதியிலான ஒரு கொலை திட்டம் தான் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய மூத்த பத்திரிகையாளரும் ஆய்வாளருமாக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாரா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையும் அதுதான். அங்கு நடக்கக்கூடிய யுத்தம் யுத்தம் அல்ல, தொழில் ரீதியிலான தாக்குதல் என்பதை உணர முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு மர்வான் பிஷாரா அவர்கள் பேசுகிற நேரத்தில் அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு எதிரான எண்ணப்பாடுகள் மாற்றம் அடைகிறது என்கிற ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்க மக்கள் இஸ்ரேலை வெறுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், அமெரிக்க மக்கள் இஸ்ரேலை புறக்கணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அது தற்போது நடந்து வரக்கூடிய செயல்பாடுகளிலிருந்து நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் அரசாங்கங்கள் செயலற்றதாக இருக்கிறது என்கிற செய்தியை மர்வான் பிஷாரா அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் நேற்றைய நம்முடைய வீடியோவில் ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக லெபனானிய மக்களுக்காக போராடுவதாக சொல்லக்கூடிய ஈரானுடைய ஆதரவு பெற்ற போராட்ட குழுவாக இருக்கிற ஹெஸ்புல்லாக்கள் தொடர்பான செய்தி. ஹெஸ்புல்லாக்கள் ஆயுதத்தை களைவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லி வெஸ்ட் மீடியாக்கள் ஒரு செய்தியை சொல்லியிருந்தன. ராய்டருடைய செய்தியை மேற்கோள் காட்டி அல் ஜசீராவும் செய்தி வெளியிட்டிருந்த நிலையில இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களுடைய மூத்த தலைவர் ஒருவர் இது தொடர்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதிலே மிக தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, லெபனானுடைய தேசிய பாதுகாப்பு தொடர்பாகவும் எங்களுடைய ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துவது என்பது தொடர்பாகவும் நாங்கள் நேரடியாக அரசாங்கத்தோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். இதுதான் நாங்கள் தெரிவித்த கருத்து என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் எப்பொழுது அரசாங்கத்தோடு பேசுவோம் என்று சொன்னால், லெபனானை ஒட்டி இருக்கக்கூடிய லெபனானுடைய பகுதிகளை 1967களுக்கு பிறகுல இருந்து 5 மலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றி வைத்திருக்கிறது. இந்த பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் வெளியேறினால் நாங்கள் லெபனானுடைய அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம். எங்களுடைய பேச்சுவார்த்தை லெபனான் கவர்மெண்டோடே தவிர இஸ்ரேலோடு கிடையாது. ஆனால் அந்த பேச்சை நடத்துறதா இருந்தா கூட இஸ்ரேல் 5 இடங்கள்ல இருந்து வெளியே சென்று விடும். இந்த இடங்கள் எல்லாம் இப்ப பிடிச்ச இடங்கள் கிடையாது, 1967களுக்கு பிறகு பிடிச்ச இடங்கள். அந்த இடங்கள்ல இருந்து இஸ்ரேல் வெளியேறினால் நாங்கள் ஆயுதம் தொடர்பாக அதை எப்படி பயன்படுத்துவது என்பது தொடர்பாக பேச்சுக்களை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதுதான் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக தெளிவான அறிக்கையாக இருக்கிறது. எனவே அவர்கள் ஆயுதங்களை மௌனிக்க செய்வது தொடர்பான எந்த செய்திகளையும் வெளியிடவில்லை என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் இன்றைய நாள் ஒரு மிக முக்கியமான மகிழ்ச்சியான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக எதிர்வருகிற ஜூன் மாதத்தில் நாங்கள் அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மெக்ரான் வெளியிட்டிருக்கிறார் என்பதுதான் அந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. இம்மானுவேல் மெக்ரான் அவர்களுடைய நடவடிக்கையை பொறுத்தவரையில் கடந்த காலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத பல நடவடிக்கைகளை செய்திருக்கிறார் என்றால் அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இம்மானுவேல் மெக்ரான் இந்த யுத்தம் ஆரம்பிச்சதோடு என்ன நினைச்சாருன்னா இஸ்ரேலை ஆதரிக்க வேண்டும் என்றுதான் நினைத்தார். உடனடியாக அமெரிக்க அதிபர், அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உடனே இஸ்ரேலுக்கு வந்தார் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பிறகு. அதே போன்று அன்றைய யூகேயினுடைய பிரதமராக இருந்த ரிஷி சுனக் உடனடியாக வந்தார். இப்ப எல்லாமே ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கிறது. அதே நேரத்தில் அன்றைக்கும் இன்றைக்கும் பிரான்சினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய இமானுவேல் மெக்ரானும் உடனடியாக இஸ்ரேலுடைய தலைநகரத்துக்கு வந்து இஸ்ரேலிய பிரதமர் எல்லாரையும் சந்திச்சு உங்களுக்கு அந்த தாக்கல் நடந்துட்டு இந்த தாக்கல் நடந்துட்டு நாங்கள் உங்களோட நிப்போம் எல்லாம் பேசியிருந்தாங்க. இமானுவேல் மெக்ரானுடைய அரசுக்கு எதிராகவும் தேர்தல் நடத்தப்பட்டு அவர் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டோடு தான் அங்கே இருக்கிறார். அவங்களுடைய அரசியல் ஒரு இடியப்ப சிக்கலான அரசியல், அதை நம்ம இங்கே பேச வரல. ஆனாலும் இன்றும் அவர்தான் அதிபராக இருக்கிறார். அவர் அதிபராக இருக்கிற நேரத்தில் இந்த தீர்மானத்தை அவர் கொண்டு வர இருக்கிறார். நமக்கு தெரியும், 2 நாட்களாக அவர் ஜோர்தானுக்கும் அதே நேரத்தில் எகிப்துக்கும் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். எகிப்தில் காசா தொடர்பான ஒரு மீட்டிங் நடைபெற்றது. மட்டுமல்லாம எகிப்தினுடைய ரஃபா பார்டர்ல இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு உணவு கொண்டு செல்லக்கூடிய அந்த கிராமத்தை, அந்த வில்லேஜை அவர் நேரடியாக போய் பார்த்திருந்தார் என்கிற செய்தியெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த நிலையில தான் இன்றைக்கு எதிர்வருகிற ஜூன் மாதத்துக்குள்ளாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில இந்த மகிழ்ச்சிகரமான செய்தி வந்ததோட இஸ்ரேலிய கவர்மெண்ட் சார்பாக இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சர் உடனடியாக ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, சாரப்பாம்புட மேல மண்ணெண்ணெயை கொளுத்தி விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. உடனே அது சொரிச்சல் தாங்காம பதறிக்கிட்டு இருக்கும்பாங்க. அந்த மாதிரி இப்ப இஸ்ரேலுக்கு இன்றைக்கு 2 சொரிச்சல்கள் உண்டாகி இருக்கிறது. அதுல மிகப்பெரிய சொரிச்சல் இம்மானுவேல் மெக்ரானுடைய இந்த அறிவிப்பு. அதை விட மிகப்பெரிய இன்னொரு சொரிச்சல் இருக்கு, அதை பின்னாடி நம்ம பார்ப்போம். இந்த இம்மானுவேல் மெக்ரான் அவர்களுடைய அறிவிப்பை தொடர்ந்து கருத்து சொல்லியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக இஸ்ரேல் அங்கீகாரம் கொடுப்பது என்பது பயங்கரவாதத்திற்கு பரிசளிப்பதற்கு நிகரானது. எனவே பயங்கரவாதம் என்கிற பரிசு அவர் கொடுக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் பிரான்ஸை பொறுத்தவரையில் ஆரம்ப காலம் தொட்டு டபுள் ஸ்டேட் என்கிற நிலையில இருக்கிறாங்க. பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக ஆகணும், இஸ்ரேல் ஒரு தனி நாடாக ஆகணும்ங்கிறதுல அவங்க ஒரே நிலைப்பாட்டில் இருந்தவங்க தான். இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஐநாவினுடைய தீர்மானம் நடைமுறைக்கு வந்து அதை தனி நாடாக இன்னும் அங்கீகரிக்காத நிலை இருக்கிறதுனால நாங்கள் அதை அக்ரி பண்ண ரெடி ஆயிட்டோம் என்கிற ஒரு நிலைக்கு இம்மானுவேல் மெக்ரான் அவர்கள் வந்திருப்பது என்பது ஒரு மிக முக்கியமான ஜியோ பாலிடிக்ஸ்ல ஒரு திடகாத்திரமான திடீர் திருப்பு முனையாக இது மாறி இருக்கிறது. யாருமே இந்த அறிவிப்பை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. குறிப்பாக இந்த அறிவிப்பில் அப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் 134 நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருக்கு. இலங்கை அங்கீகரித்திருக்கிறாங்க, இந்தியா நேரு காலத்திலே அங்கீகரிச்சுட்டு போயிட்டாங்க. இப்படி பல நாடுகள் அங்கீகரிச்சிருக்கிறாங்க. 2014-15 ஆண்டுகளுக்குள்ளாக 14 நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகாரமும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில 14ஓட 15வதாக மாறப்போகுது பிரான்ஸ் என்று நாம கடந்து போக முடியாதுங்க. காரணம் என்னன்னா, ஐநாவுல வீட்டோ பவர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அதிகாரம் கொண்ட நிரந்தர உறுப்பினர்களாக பாதுகாப்பு சபையிலே இருக்கக்கூடிய நாடுகள்ல பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடிய முதல் நாடாக பிரான்ஸ் ஆக போகிறது. வீட்டோ பவர்னா நமக்கு தெரியும். ஐநாவில் நீங்க என்ன தீர்மானம் கொண்டு வந்தாலும் அங்க ஒரு 5 நாடு இருக்குது. அமெரிக்கா இருக்குது, ரஷ்யா இருக்குது, பிரித்தானியா இருக்குது, சைனா இருக்குது, பிரான்ஸ் இருக்கிறாங்க. இந்த 5 நாடுல ஏதாவது ஒரு நாடு இதை நாங்கள் ஏற்றுக்கிற முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த எல்லா நாடும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாலும் அந்த தீர்மானம் செல்லுபடியற்றதாக மாறிவிடும். அந்த நிலையில தான் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கொண்டு வருகிற எல்லா தீர்மானத்தையுமே அமெரிக்கா வீட்டோவை பயன்படுத்தி பயன்படுத்தி இல்லாமல் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டோ பவர் கொண்ட ஒரு நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறது இன்ஷா அல்லாஹ். எதிர்வருகிற ஜூன் மாதம் பாலஸ்தீன மக்களை பொறுத்தவரையில் அன்றைய நாள் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு ஒரு பெருநாளுக்கு நிகரான நாளாக இருக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிக வரவேற்புக்குரிய மகிழ்ச்சிகரமான ஒரு அறிவிப்பு. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இதுவெல்லாம் பாலஸ்தீன சுதந்திர தேசத்தை நோக்கிய நகர்வுகள் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. என்னதான் இஸ்ரேல் தலைக்கு மேல நின்று ஆடினாலும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்பது வித்தியாசமானதாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் பாலஸ்தீன மக்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு அடுத்ததாக இஸ்ரேலுடைய தலையில ஒரு பெரிய இடி விழுந்திருக்கிறது. அது என்ன இடி என்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இதை முதல்ல இவர் யாருன்னு கேட்டால் இஸ்ரேலுடைய மிலிட்ரி சீஃப் இவர் தான். இஸ்ரேலுடைய ராணுவ தளபதியாக இருக்கிறார். இன்னைக்கு ஏன் இவர் முக்கியத்துவப்படுறாருன்னு சொன்னா, இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி அப்படிப்பட்டது. இஸ்ரேலுக்குள்ளே இருந்து இயங்கக்கூடிய அல் ஜசீராவை போன்று ஓரளவுக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்த செய்திகளை எல்லாம் வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு பத்திரிகை தான் ஹாரெட்ஸ். ஹாரெட்ஸ் மீதும் தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலையும் அதை மீறி அவங்க செயல்பட்டு வர்றாங்க. ஹாரெட்ஸ் பத்திரிகை இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை தலைப்புச் செய்தியாக வெளியிட்டாங்க. இஸ்ரேலுக்குள்ள பத்திக்கிட்டு எரியக்கூடிய ஒரு செய்தியாக அது மாறி இருக்கிறது மட்டுமல்லாம சர்வதேச ஊடகங்கள்லையும் இப்ப நம்ம இந்த வீடியோவை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா பற்றி எரியக்கூடிய ஒரு செய்தியாக அது மாறி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையைச் சேர்ந்த 1000 படை வீரர்கள் காசா மீதான இஸ்ரேலுடைய யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி கையெழுத்திட்டு ராணுவத்துக்கு கடிதம் கொடுத்துட்டாங்க.
நாங்கள் யுத்தத்தில் பங்கேற்க மாட்டோம், ரிசர்வ் படையிலிருந்து நாங்கள் யுத்தத்துக்கு வர மாட்டோம், எனவே இந்த யுத்தத்தை நிறுத்துங்க என்று சொல்லி அவங்க கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய விமானப்படையினுடைய மூத்த தளபதிகள் என்ன பண்ணாங்கன்னா, இவங்களை அழைச்சி பேசியிருந்தாங்க. நீங்க இந்த வேலை காரியத்தை பண்ணக்கூடாது என்று சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பேசினதுல 15 பேர் ஓகே நாங்க இந்த கையெழுத்தை போடலை அப்படின்னு ஒதுங்கினாலும் அதுலேயும் 8 பேர் இல்லை கையெழுத்து போட போறோம்னு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. எனவே 7 பேர் மாத்திரம், 1000 பேர்ல 7 பேர் மாத்திரம் கையெழுத்திடாமல் இருந்திருக்கிறார்கள். ஆனால் கடிதத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். மொத்தத்தில் 1000 இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்த ரிசர்வ் படையை சேர்ந்தவர்கள் இஸ்ரேல் யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கிற கடிதத்தை இஸ்ரேலுடைய ராணுவ தளபதிக்கு பல எதிர்ப்புகளை, அந்த கடிதம் கிடைச்சிடக்கூடாதுன்னு அவங்க என்ன காரியங்கள் எல்லாம் பண்ணாங்களோ அதை மீறி அவங்க கொடுத்திருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவினுடைய சண்டையை நிறுத்த கோரித்தான் இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஹாரேட்ஸ் அந்த கடிதத்தினுடைய சில பகுதிகளையும் வெளியிட்டிருக்கிறாங்க. கடிதத்தில் என்ன இருக்குதுங்கிற சில சாப்டர்களை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக 1000 பேர் அதில் கையெழுத்திட்டு இருக்கிறதாக சொல்லியிருக்கக்கூடிய ஹாரேட்ஸ் பத்திரிகை, காசாவில் நடக்கக்கூடிய யுத்தம் என்பது பாதுகாப்பு நலன்களுக்காக நடத்தப்படவில்லை, நாட்டை பாதுகாக்கணுங்கிறதுக்கெல்லாம் இவங்க யுத்தம் பண்ணல, இந்த யுத்தம் அரசியலுக்காக நடத்தப்படுகிறது, பொலிட்டிக்கல் வார் என்கிற வேர்டு அதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். நெத்தன்யாகு தன் அரசாங்கத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு யுத்தம் பண்றாரே தவிர இது ஒன்று நாட்டை பாதுகாக்கிறதுக்கு யுத்தம் பண்ணல. நாட்டை பாதுகாக்கிறதுக்கு பண்ற யுத்தமாக இருந்தா இந்த யுத்தம் வேற லெவல்ல மாறி இருக்கணும் என்கிற ஒரு கருத்தை அவங்க முன் வச்சிருக்கிறாங்க கடிதத்தில். குறிப்பாக அதில் எக்ஸ்ட்ரா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவத்தினுடைய ரிசர்வ் படைகளை இது ரொம்ப சோர்வடைய செஞ்சிடுச்சு, எங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, இதுக்கு மேல் யுத்தம் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. அத்தோடு சேர்த்து என்ன சொல்றாங்கன்னா, காசாவுல பணைய கைதிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பணைய கைதிகளில் பொதுமக்களும் இருக்கிறாங்க, ராணுவத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. இவங்க கொல்லப்படுகிற அளவுக்கு நம்ம யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம மக்களை நம்ம அங்க கொண்டுகிட்டு இருக்கிறோம். நீங்க காசா மக்களை கொல்றதாக நினைச்சுக்கிட்டு அங்க இருக்கிற நம்ம மக்கள் தானே செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த யுத்தம் நிறுத்தப்படணும் என்று சொல்லி இந்த கையெழுத்து போட்டிருக்கக்கூடியவங்க இந்த காரணங்களை எல்லாம் அதிலே அடுக்கி இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஒரு சமாதான உடன்படிக்கை ஊடாகத்தான் பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வர முடியுமே தவிர யுத்தத்தினால நம்ம பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியாது. எனவே யுத்தத்தை நிறுத்துங்க என்பது அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு அழுத்தமான காரணமாக இருக்கிறது. இராணுவ அழுத்தம் பணைய கைதிகளை கொல்கிறது, எனவே சமாதானம் தான் அவர்களை மீட்டெடுக்கும் என்பதுதான் அவர்கள் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அழுத்தமான செய்தியாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கடைசியாக அவங்க அந்த கடிதத்தில் என்ன சொல்றாங்கன்னா, கடந்து செல்லுகிற ஒவ்வொரு நாளும் நம்முடைய பணைய கைதிகளுக்கும் நம்முடைய இராணுவத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஆபத்தான நாட்களாக இருக்கிறது. எவரும் எந்த நேரத்திலும் காசாவுக்குள் கொல்லப்படலாம். சாதாரணமாக நினைச்சுக்கிட்டு உள்ள போயிட்டோம், அது வேற லெவலாக இருக்கிறது. எனவே காசாவுல யுத்தம் பண்ணி எல்லாம் நம்ம ஆக்களை கொண்டு வர முடியாது, பணத்தை வேணும்னா கொண்டு வர முடியும், இல்லை என்று சொல்லி சொன்னா யாரையுமே மீட்டெடுக்க முடியாது. எனவே யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் அவங்க இந்த கடிதத்தை முன் வச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் யுத்தத்தை நிறுத்த கோரி 1000 ரிசர்வ் படையைச் சேர்ந்தவர்கள் கையெழுத்திட்டு கடிதம் கொடுக்கப்பட்டவுடன் இந்த 1000 பேரையும் பதவி நீக்கம் செய்கிறோம், இவங்களை ராணுவத்திலிருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவ தளபதி இவர் இன்னைக்கு ஒரு அறிவித்தலை எடுத்திருக்கிறாரு. நீங்க நாங்க சொன்னதை நீங்க கேட்கல. ஏன்னா பொதுவாக இந்த இவங்களுடைய அறிவிப்புல நின்று பார்த்தீங்கன்னு சொன்னா பொதுவாக இராணுவத்தில் எல்லா நாட்டிலையுமே இராணுவத்துக்குன்னு பல கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இராணுவம் செய்கிற குற்றங்களுக்கு இராணுவ நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கும். நம்ம நாடு உட்பட இராணுவத்துக்குன்னு கோர்ட்ஸ் இருக்குது, அந்த கோர்ட்ஸ்லாம் விசாரணை நடக்கும். அவங்க தான் அந்த தீர்மானங்களை எடுப்பாங்க. ஏன்னா இராணுவத்துக்கு தனியான சட்ட மூலங்கள் எல்லாம் இருக்கிற காரணத்தினால அந்த அடிப்படையில் நீங்க நாங்க சொன்னதை கேட்கல, இராணுவத்துக்கு கட்டுப்படாம இருக்கலாமா? அது ஒரு கிளர்ச்சி குழு உருவான மாதிரி ஆயிருமா இல்லையா? அதனால இப்ப நாட்டுக்குள்ள பொதுமக்கள் 552 நாளாக அவங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக பல புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிலையில தற்போது ரிசர்வ் படையை சேர்ந்த 1000 பேர் எங்களுக்கு யுத்தம் பண்ண முடியாதியா, எங்களை பதவி நீக்கம் பண்ணினால் அவங்களுக்கெல்லாம் தெரியாதா நீங்க ரிமூவ் பண்ணுவாங்க இவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் நாங்கள் வரமாட்டோம்ட்டாங்க. இன்றைக்கு ராணுவ விமானப்படையினுடைய தளபதியும் ராணுவ தளபதியுமாக இருக்கக்கூடிய இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா 1000 பேரையும் நாங்கள் வந்து பதவி நீக்கம் பண்றோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நீங்க என்னன்னாலும் பண்ணிக்கிறீங்க, நாங்கள் யுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லி அவங்க கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க இந்த கடிதத்தில். அது மட்டும் இல்லாம இது தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார். என்னன்னா அந்த நெத்தன்யாகுக்கு ஒரு நோய் இருக்குது. இஸ்ரேலுக்கு ராணுவத்துக்கு எதிராக அவங்க எதிராக இவ யாராவது பேசிட்டாங்கன்னா அவங்க அத்தனை பேருமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தீவிரவாதிகள் அப்படின்றவாரு. அந்த கோணத்தில் தன்னுடைய ராணுவத்தை சேர்ந்த 1000 ரிசர்வ் படையினர் யுத்தத்தை நிறுத்துங்க என்று கடிதம் அனுப்பின காரணத்தினால இவர்கள் தீவிரவாத குழுவை சேர்ந்தவர்கள் என்கிற ஒரு அறிவிப்பை இன்னைக்கு அவர் விடுத்திருக்கிறாரு. எனவே இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில தான் இந்த கடிதம் இஸ்ரேலுக்குள்ள பெரும் பரபரப்பாக மாறி இருக்கிறது. தொடர்ந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லும் போது இந்த கடிதத்தில் கையெழுத்திட்டு இருக்கவங்க யாருன்னு சொன்னா இஸ்ரேலுடைய சமூகத்தை, இஸ்ரேலிய மக்களை நாட்டுக்குள்ள இருந்தே உடைப்பதற்கு முயற்சிக்கக்கூடிய ஒரு தீவிரவாத குழுவினர் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம இந்த சப்தமிடக்கூடிய யுத்தத்தை நிறுத்துங்க என்று சொல்லக்கூடிய இந்த குழு அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்கு திட்டமிடக்கூடிய ஒரு குழு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படியுமே அந்த அரசாங்கத்துக்கு என்ன வரப்போகுதுங்கிறது இப்ப தெரிய வந்துருச்சு. ராணுவத்துக்குள்ளேயே கிளர்ச்சி வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேல் ஆட்டம் உச்சமாக காண ஆரம்பித்திருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரியக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா யூகேல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்கு தொடர்பான செய்தி இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. குறிப்பாக இங்கிலாந்து நீதிமன்றத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மூத்த அதிகாரி மௌசா அபு மர்சூக் தலைமையில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஒரு பயங்கரவாத குழுவாக நீங்க கருதி இருக்கிறீங்க, உங்க நாடு முடிவெடுத்திருக்கிறது, எனவே பயங்கரவாத குழு என்கிற பட்டியலில் இருந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பேரை நீங்க நீக்கணும் என்கிறது தான் அந்த வழக்கினுடைய சாராம்சமாக இருக்கிறது. குறிப்பாக மர்சூக் அவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தொடர்பாக பதிவு செய்திருக்கக்கூடிய வழக்கில் என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்பது பாலஸ்தீன இஸ்லாமிய விடுதலைக்காக போராடக்கூடிய அமைப்பு, அதே நேரத்தில் ஜியோனிச எதிர்ப்பு அமைப்பு. அதனுடைய குறிக்கோள் பாலஸ்தீனத்தை விடுவித்து ஜியோனிசத்தினுடைய திட்டங்களை எதிர்கொள்வது மட்டுமே தவிர நாங்கள் பயங்கரவாதிகளும் அல்ல, பயங்கரவாதத்தில் ஈடுபடுகிறவர்களும் அல்ல என்கிற செய்திகளையும் அந்த மனுவில் அந்த வழக்கில் அவங்க யூகேல பதிவு செய்திருக்கக்கூடிய செய்தியில சொல்லி இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இந்த வழக்கில் யாரெல்லாம் சம்பந்தப்படுறாங்கன்னு சொன்னால், சர்வதேச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் தற்காலிக நீதிபதியாக செயல்பட்ட ஜான் டுகார் என்கிறவரோட 20 சட்ட அறிஞர்களை உள்ளடக்கிய ஒரு சட்டக்குழு தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சார்பாக இங்கிலாந்தில் இந்த வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 100 பக்கங்களுக்கு மேலே இந்த வழக்கினுடைய சாராம்சம் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கக்கூடிய அமைப்பு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நம்ம வெளியிட்டு வந்த ஒரு அறிவிப்பு தான். பொத்துவில் பகுதிகளில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தின் முதன்மை ஊராக இருக்கக்கூடிய அந்த ஊரில் ஒரு வீடு இல்லாத சகோதரர்களுக்கான 14 வீடுகளை அமைக்கிற திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதற்குரிய பணிகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதனுடைய காட்சிகளை நீங்கள் பார்ப்பீங்க. வீடுகள், ஒரு வீடு முழுமையாக கம்ப்ளீட் ஆகிற ஒரு நிலைக்கு வந்திருக்கு. இரண்டாவது வீடும் நெருக்கமாக முடிப்பதற்கு நெருக்கமாக வந்திருக்கிறோம். மூன்றாவது வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான்காவது வீட்டுக்கான ஆரம்ப பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எனவே முதல் கட்டமாக 5 வீடுகளை முடிப்பதற்குரிய ஏற்பாடுகளில் மும்முரமாக நம்ம செயல்பட்டு வர்றோம். இதெல்லாமே உங்களுடைய ஜகாத்து மற்றும் சதகா நிதிகளை கொண்டுதான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த மக்களுக்காக நீங்கள் வழங்கக்கூடிய இந்த உதவிகள் நாளை மறுமையிலே கண்டிப்பாக இறைவனிடத்திலே மிக பெரும் பாக்கியங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹுக்காக நாம் செய்கிற அனைத்து செயல்பாடுகளுமே மறுமையை இலக்காக கொண்டதாக இருக்கிறது. சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இலக்கைத்தான் நாம் நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். எனவேதான் இந்த பணியை நம்ம பண்ணி வர்றோம். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அந்த பணிகளை மிக மும்முரமாக முன்னெடுத்து வருகிறார்கள். இதற்காக உங்களிடத்தில் தான் நாம் தொடர்ந்தும் உதவிகளை எதிர்பார்த்து வருகிறோம். எனவே இதற்காக உதவ விரும்புகிற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெரியவர்கள், முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். அது எவ்வளவு பெரிய தொகை அல்லது எவ்வளவு சிறிய தொகை என்பதல்ல, இறைவனிடத்திலே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியத்திற்கு நம்மால் முடிந்த எல்லா உதவிகளையும் நாம் செய்ய முடியும். எனவே அங்கு நடக்கக்கூடிய இந்த பணிகள் வேகமாக நடைபெற்று அந்த மக்களும் நம்மை போன்று மகிழ்ச்சியானவர்களாக மாறுவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இந்த வழக்கை பதிவு செய்திருக்கக்கூடியவங்க யாருன்னு சொன்னா, ரிவர்ஸ் வே லா என்கிற ஒரு அமைப்பு தான் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அவங்க பதிவு செய்திருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸ்ல பதிவிட்டிருக்கிறார்கள், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செயல்பாடுகள் யூகே இங்கிலாந்தை பொறுத்தவரையில பயங்கரவாதம் என்ற வரையறைக்குள் வரக்கூடும், இல்லாம இல்லைங்கிறாங்க. நீங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பயங்கரவாத அமைப்புங்கிறீங்க, அவங்க செய்கிற வேலைகளை வச்சு தான் அதை சொல்றீங்க. உங்க பார்வையில் அது வரக்கூடும், இல்லைன்னு நாங்க மறுக்கல. ஆனாலும் இதே வேலையைத்தான் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இஸ்ரேலுடைய ராணுவமும் பயங்கரவாத குழு என்று நீங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். உக்ரைனுடைய ராணுவம் ரஷ்யாவில் இதைத்தான் பண்றாங்க, ரஷ்ய ராணுவம் உக்ரைன்ல இதைத்தான் பண்றாங்க. எல்லாத்தையும் தாண்டி உக்ரைன்ல நடக்கக்கூடிய வார்ல பிரித்தானியாவினுடைய ராணுவமும் பங்கேற்றிருக்கிறது. எனவே அவங்க செய்யக்கூடிய வேலையும் இதே வேலையாக இருக்குது. அப்படி பார்த்தா உக்ரைன் ராணுவம் பயங்கரவாதின்னு சொல்லணும், நீங்க இஸ்ரேல் ராணுவத்தையும் பயங்கரவாதின்னு சொல்லணும், பிரிட்டிஷுடைய ராணுவத்தையும் நீங்க பயங்கரவாத குழுன்னு தான் சொல்லணுமே தவிர பாலஸ்தீன விடுதலை அமைப்பை மட்டும் நீங்க பயங்கரவாத குழுவாக சொல்ல முடியாது என்கிற வாதத்தோடு தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற. வழக்கினுடைய விவரங்கள் எப்படியெல்லாம் நகரப்போகிறது என்பதையும் பொறுத்திருந்து தான் நாம் பார்க்க வேண்டும் என்கிற நிலையில இன்றைக்கும் யமன் மீது அமெரிக்கா நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 2 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் யமனுடைய செயல்பாட்டு இயக்கமாக இருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய அல் மசீரா தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில அல் ஜாஃபா என்கிற கவர்னேட்டுக்கு பகுதிகளில் இன்றைக்கு நடைபெற்ற தாக்குதல்களில் அமெரிக்காவினுடைய MQ-9 வகையான ஆளில்லா விமானத்தை இன்றைக்கும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய மிக உச்சமான பயங்கரமான விமானங்களில் ஒன்றுதான் இந்த MQ-9 என்கிற வகையான விமானம். அந்த விமானத்தை அசால்ட்டாக தட்டி தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த செய்திகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே பாலஸ்தீனம் தொடர்பாக இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள், இஸ்ரேலுக்குள்ளே என்ன நடக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் மகிழ்ச்சிகரமான செய்திகளாக இருக்கிறது. பாலஸ்தீனம் தனி நாடாக வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நாம் இறைவனிடத்தில் முன்வைக்கக்கூடிய உயரிய பிரார்த்தனையாக இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. பயங்கரவாதம் தோற்கட்டும், தீவிரவாதம் அழியட்டும், தனி மனித உயிர்கள் மட்டுமல்ல ஒரு சமூகமான உயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். உயிர்கள் புனிதமானவைகள். திருமறை QURAN உடைய வாதத்தின் பிரகாரம் ஒரு உயிரை கொலை செய்தவன் முழு சமூகத்தையுமே கொலை செய்தவனாவான், ஒரு உயிரை வாழ வைத்தவன் முழு மனித சமூகத்தையுமே வாழ வைத்தவனாவான் என்று QURAN பேசுகிறது. எனவே ஆயுதங்களை கைவிடுவோம், அமைதியை கையில் எடுப்போம், அனைவரும் நலமாக இருப்போம். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.